SIVA M∞N சேனலுக்கு 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்சூரன்ஸை பற்றி ஒரு சின்ன விஷயத்த எனக்கு தெரிஞ்சது, நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
சார் வணக்கம் சார். சார் நான் இப்போது இன்சூரன்ஸ் அப்படின்னா எப்படி எப்படியெல்லாம் இருந்தால் வண்டி கிளைம் ஆகும், எதெல்லாம் இல்லைன்னா கிளைம் ஆகாது, இன்னையோட தேதி டிசம்பர் மாதம் இன்னையோட தேதியில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படியே கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
நம்ம நண்பர்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்.
சார் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனியில் போட்டிருந்தாலும் அவங்க இன்சூரன்ஸு இருக்குன்னா எஃப்சி இருக்கணும், பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இருக்கணும். இது ரெண்டுமே கரண்ட்டில் இருந்தால் தான் இன்சூரன்ஸ் செட்டில்மெண்ட்டே ஆகும், உங்களுக்கு கிளைமே பண்ண முடியும். உங்களுக்கு எஃப்சி கண்டி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கண்டி கரண்ட்டில் இல்லை, அப்படி ரெனியூவல் பண்ணலை, லேப்ஸ் ஆகிட்டு இருந்தால் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருந்தாலும் செல்லாது, கிளைம் வந்து வாங்கவே முடியாது.
ஓகே Okay okay. இது என்ன சார் புதுசாக பொல்யூஷன்?
அது கவர்மெண்ட் கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி எதுவாக இருந்தாலும் எஃப்சி வேலிடாக இருந்தால் மட்டும்தான் இன்சூரன்ஸே வந்து வேலிட் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் செட்டில்மெண்ட்டே பண்ண முடியும், அவங்களுக்கு தருவாங்க.
புதுசாக என்ன சார் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்கிறீங்க?
டிசம்பர் 1லேருந்து சொல்லியிருக்காங்க சார்.
ஓ, இந்த டிசம்பர் தான் இல்லைங்களா?
டிசம்பர் 1ல் இருந்து இப்போ எஃப்சி போகுது வண்டினா பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்து தரணும். பட் எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா அது எடுத்து வைக்கணும்.
ஆமாம்
6 மந்த் தான் வேலிடிட்டி.
ஆமாம்.
அது எப்போ கிளைம் வருதோ அந்த கிளைம் ஆகிற தேதியில் வேலிடிட்டி இருக்கணும் அது பொல்யூஷன்.
ஓகே
அது இல்லைன்னா இன்சூரன்ஸில் வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க, கிளைமே கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அப்போ வந்து எஃப்சியும் பொல்யூஷனும் மேண்டட்டரி, கட்டாயமாக இருக்கணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக மேண்டட்ரி
சரிங்க. வேற எது மேண்டட்டரி, எது கட்டாயம்?
சார். நீங்கள் கேட்குறது கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் காசாக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, இந்த நான் சொன்ன கண்டிஷன் வந்து இருக்கணும்.
ஓகே ஓகே
எஃப்சியாக இருக்கட்டும், பொல்யூஷனாக இருக்கட்டும், பைக்குனா கூட சொல்கிறேன் நான், இருக்கணும்.
ஓகே.
அதுவும் நீங்கள் ஓட்டுற கமர்ஷியல் கண்டிப்பாக இருக்கணும்.
பைக்குக்கும் பொல்யூஷன் இருக்கணும்.
நீங்கள் ஓட்டுற கமர்ஷியல் வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே பார்ப்பாங்க.
Okay
அதனால் FC mandatory, pollution சர்டிஃபிகேட்டும் mandatory தான்
okay okay sir. Okay okay ஓகே. இது இல்லாமல் வந்து நம்ம சைடு எந்த தப்பும் இல்லாமல் இருக்கணும். ஏதோ விபத்து நடந்தால் கூட நம்ம சைடு எதுவும் தப்பு இல்லாமல் இருக்கணும். தப்பு நடந்தால் அதுவும் நமக்கு கிளைம் ஆகாது, அப்படி தானே சார்?
கண்டிப்பாக சார். அதாவது இப்போ ஒரு ஓனர் வண்டி ஓட்டுறாரு, ஓனர் டிரைவர் வரலான்னு டக்குன்னு ஓனர் வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ லோட்க்கு அர்ஜென்ட்டுன்னு.
ஓகே ஓகே
அவருக்கு வந்து பேட்ஜ் இல்லை அப்படின்னா கிளைம் செட்டில் ஆகாது. அவர் பேட்ஜ் இல்லாமல் போய் அந்த வண்டியில் இடிச்சிட்டார் யாரையாவதுனா தேர்ட் பார்ட்டி கிளைம் கூட செட்டில் ஆகாது.
ஓகே ஓகே
இவருக்கு அடிபட்டதுக்கு வராது, வண்டிக்கு அடிபட்டதுக்கு வராது. அதை விட்டுருங்க, எதாவது கை விட்டு பண்ணிக்கிறார் ஓனர்னு வச்சுக்கோங்களேன், தப்பு அவர் பேரில் இருக்குது.
ஓகே.
ஆனால் தேர்ட் பார்ட்டி அடிபடுறாங்க இல்லையா நம்ம வண்டி மூலிமா, அவங்களுக்கும் கிளைம் கிடைக்காது.
ஆமாம்.
அதையும் நீங்கள் தான் கை விட்டு தரணும்.
ஐயோ. ஸோ அப்போது இந்த இன்சூரன்ஸ் இந்த எஃப்சி பொல்யூஷன் இதில் கூட அந்த டேர்ம்ஸ் வந்துருமா?
ஆமாம்
கைவிட்டு நம்ம கைவிட்டு போகிற மாதிரி வருமா?
கண்டிப்பாக சார். அதாவது ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க கிளைமை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி ரிஜெக்ட் பண்ணிடுவான்.
ஓ,
அவ்வளோதான், என்னால் தர முடியாது, ஆமாம், தர முடியாதுட்டா நீங்கள் தானே பண்ணி ஆகணும்.
ரிஜெக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே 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 ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஆமாம், டிரைவர்ஸ் கூட வேலிடிட்டி, டிரைவர்ஸ் கூட டிரைவிங் லைசன்ஸு வந்து வேலிடிட்டியாக இருக்கணும் சார்.
வேறு ஏதாவது? ம் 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 okay
badge இருக்கவங்க தான் ஓட்ட வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே
அது இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸு டிரைவருக்கு இருக்கும், பேட்ஜும் இருக்கும். பட் renewal வந்து பண்ணாமல் விட்டுட்டாரு, மறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
okay okay.
அந்த டைமில் ஆக்சிடென்ட் ஆனால் அது வேலிடிட்டி இல்லை, ஒன்றுமே கிடைக்காது.
ம். இல்லையே, இந்த கவர்மெண்ட் எல்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா, ஒரு 10 நாள் கழிச்சு பண்ணிக்கலாம், 20 நாள் கழிச்சு பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். அதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, கிரேஸ் பீரியட் இந்த கோவிட் டைமில் 2 மாதம்லாம் கொடுத்துருந்தாங்க, எஃப்சிக்கே கொடுத்துருந்தாங்க எக்ஸ்டென்ஷனு.
ம். ஓகே
செப்டம்பர் 31 முடிஞ்சிருச்சு எல்லாமே, எஃப்சிக்கு கொடுத்த பீரியட் எல்லாமே.
ஓகே.
இது ஒன்று.
ஆ.
உங்களுக்கு ரெனிவலுக்கு டேட்டு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்களா கண்டி கவரேஜ் இல்லை எதுவுமே.
ஓ, அப்போ வந்து இந்த கோவிட்ல கூட வந்து எக்ஸ்டென்ஷன் தான் கொடுத்தாங்களே தவிர கவரேஜ் கிடையாது, அப்படி தானே?
சரிங்களா? இல்லை, கோவிட் டைமில் எஃப்சிக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது ஜிஓவே பாஸ் பண்ணாங்க.
ம்.
அது அப்போ உடுக்கும் போது அது கிளைம் ஆச்சுன்னா கூட அந்த டைமில் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
அது கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது, GO copy இருக்குது.
ஓஹோ. Okay okay okay
அந்த டைமில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிருந்துன்னா கண்டிப்பாக கிடச்சிருக்கும்.
ஓகே
பட் அந்த ஜிஓ வந்து பாஸ் பண்ணது வந்து இப்போ கேன்சல் ஆகிடுது.
okay. Cancel ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
செப்டம்பர் மந்தோடு முடிஞ்சு போச்சு. அதனால் எந்த ஒரு எக்ஸ்டென்ஷனும் இல்லை, ஒரு நாள் கூட தள்ளவே கூடாது. எஃப்சிக்காக இருந்தாலும் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் டிரைவருக்கு டிரைவிங் லைசன்ஸு அந்த ரெனிவல் டேட்டாக இருந்தாலும் மிட் நைட்டு முடிஞ்சு போயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
மறுநாள் எதாவது ஆச்சுன்னா கூட கவரேஜே இல்லை, இன்சூரன்ஸ்க்கு கவரேஜ் இல்லை. வண்டிக்கும் எதாவது கிளைம் ஆகிடுதா ஓனர் கை விட்டு தான் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த டூ வீலரில் பின்னாடி உட்காந்துரு கோ பைலட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ அவங்க அப்புறம் வந்து நம்ம டாடா ஏசில் போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கிளீனர் மாதிரி ஒரு பேசஞ்சர் உட்கார வைக்கிறது, அதுலேயே வந்து 1+1 1+2 இப்படியெல்லாம் இருக்குது.
ஆமாம், பில்லியன் டிரைவர். ஆமாம் ஆமாம்
அதில் ஏதாவது சிக்கல் இருக்குங்களா சார்? அதில் சப்போஸ் எக்ஸ்ட்ரா பர்சன்.
சார். அதாவது அங்கே வண்டியில் உக்காந்துட்டு வந்து இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 1 லட்ச ரூபா கிளைமு ஆக்சுவலாக தரமாட்டாங்க அதை.
ம் ம் ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான கவரேஜை போடணும்.
ஓகே.
இப்போது எங்கே சார் ப்ரீமியம் அதிகமாக இருக்குன்னு எல்லோரும் கம்மி பண்ண தானே சொல்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் கட்ட வேண்டிய ப்ரீமியமே கம்மி பண்ணுங்கன்னு சொல்லும் போது இந்த எக்ஸ்ட்ரா கவரேஜ்லாம் யாரும் சொல்கிறதே இல்லை, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ப்ரைவேட்டாக இருந்தாலும்.
சரி. Okay okay okay
இப்போது two வீலருக்கே 70 rupees extra கட்டினா தான் பின்னால் உட்கார்றவங்களுக்கு 1 லட்ச ரூபா கிளைம் கிடைக்கும்.
okay
but இந்த தேர்ட் பார்ட்டிக்கே 1240 ரூபா வரும், 1235 ரூபா கரெக்டான அமௌண்ட் சொல்ல போனால் தேர்ட் பார்ட்டிக்கு.
okay
அந்த அமௌண்ட்டே என்ன பண்ணுறாங்க, ப்ரைவேட் இன்சூரன்ஸ் ஆன்லைனில் 900 ரூபாய்க்கு தராங்க, நீங்கள் ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்றாங்க.
okay
அது ஓனருக்கு 15 லட்சம் கவரேஜ், அதையே கட் பண்ணி தராங்க நிறைய.
okay
ப்ரைவேட்டில் பெட்ரோல் பங்க்கில் போடுற இப்போ பாலிசிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் கவரேஜை கட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 70 ரூபா பற்றி சொல்கிறதே இல்லை யாரும்.
ஓகே.
தர வேண்டியதே வேண்டான்னும் போது அடிஷ்னலாக ஒரு ப்ரீமியம் எப்படி கட்டுவாங்க இவங்க?
ஆஹா. அப்போ அந்த 70 ரூபாய்க்காக இவ்வளோ லாஸா?
இவங்க ஒரு 50 ரூபா 100 ரூபா
70 ரூபாய், ஜஸ்ட் 70 ரூபாய்க்கோசரம் இவ்வளோ லாஸ் நமக்கா?
70 ரூபாய் எது கவர் ஆகணும்? பின்னால் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை தேர்ட் பர்சனாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பின்னால் உட்காந்துட்டு வந்து ஏதாவது சம்பவம் ஏற்பட்டதுன்னா அவங்களுக்கு கிளைம் இல்லை.
ம் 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 ம். இது டூ வீலருக்கு.
ஆமாம், டூ வீலருக்கு.
ஃபோர் வீலருக்கு?
டாடா ஏஸ் ஃபோர் வீலர்லேயும் வந்து கவரேஜ் கொடுக்கணும், ஆக்குபென்ஸ்க்கு வந்து கவரேஜ் கொடுக்கணும் பக்கத்தில்.
டாடா ஏஸ்க்கு? ஓகே.
டிரைவருக்கே சார், டிரைவருக்கு ஓனர் ஓட்டுறாருன்னா நான் ஓனருக்கு டிரைவிங் லைசன்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்க சார். பொய் சொல்லி வாங்குறாங்க பாலிசியை. அந்த 350 ரூபா கம்மி பண்ணுறாங்க.
அந்த 350 ரூபாய்க்கு எவ்வளோ சார் லாஸு? 15 லட்சமா?
15 லட்ச ரூபா.
ஓகே. அப்போ இதனால தான் வந்து ஒரு ஒருத்தர் இன்சூரன்ஸை கம்மி ரேட்டில் கொடுக்கறதுக்கு காரணம் இதுதானா? இந்த சின்ன சின்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கட் பண்ணிடுறாங்களா?
பின்ன ஆமாங்க சார், வேறு யார் வீட்டு பணத்தை எடுத்து போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு கம்மியாக? உங்களுடைய கவரேஜை கட் பண்ணாதான்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் தற்சமயம் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறீங்க sir?
Sir national sir.
National insurance, the national insurance corporation தானே?
ஆமாம்
அது கரெக்டாக ஃபுல் நேம் சொல்லுங்கள்.
ஆமாம், நேஷ்னல் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட். அது ஜென்ரல் இன்சூரன்ஸில் இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி.
ஓகே. கவர்மெண்ட்டு.
இங்கெல்லாம் நீங்கள் ஆமாம், இப்போ வந்து பார்ட்டி பே பண்ணுறாங்களே கஸ்டமர்ஸு, அவங்க சொல்கிற மாதிரியான பாலிசிலாம் போடுறது இல்லைங்க.
ம். ஓகே.
கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ, IRDA என்ன ரூல்ஸோ அதுபடி தான் நாங்கள் பாலிசி இஷ்யூ பண்ணுறோம்.
IRD.
ஆமாம், IRDA இவங்க தான் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியை ரெகுலேட் பண்ணுறது இவங்க தான்.
IRDA.
இவங்க சொல்கிற ஆமாம், IRDA இது கவர்மெண்ட் இது.
IRDA. ஓகே.
அதனால் வந்து நாங்கள் அவங்க சொல்கிற மாதிரி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நாங்கள் வந்து பாலிசி வந்து இஷ்யூ பண்ணுறது. ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் கூட பண்ணுறாங்க.
ஆஹா.
பட் என்னென்னா ப்ரீமியம் கம்மின்னு கேட்குறாங்களேன்னு எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுக்குறாங்க. பெனிஃபிட்ஸ் ஆப்ஷன் இருக்குது கட் பண்ணுறதுக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. பட் நாங்கள் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் கஸ்டமர் நாளைக்கு சஃபர் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் கட் பண்ணுறது இல்லை.
ஓகே
அதனாலே எங்ககிட்ட நிறைய பிஸ்னஸ் போயிடுது, போயிட்டு வெளியில் போய் போட்டுக்கிறாங்க.
ஓ
பட் பரவாயில்ல, அப்படி போனாலும் பரவாயில்ல, அது மூலிமா வர லாஸையும் அது மூலிமா வர பிரச்சனையும் எங்களால் சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம்
ஓகே. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் நீங்கள் எடுக்க மாட்டீங்க.
சார். இது வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லை, கவர்மெண்ட் கம்பெனி.
ஓகே
நாங்கள் பிஸ்னஸ் கொடுக்குற அசோசியேட்ஸ் நாங்கள்லாம், சரிங்களா?
okay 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 okay. சரி
நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணுறவங்க நாங்கள் கம்பெனிக்கு.
சரிங்க sir. Okay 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 sir.
government company 117 வருஷமாக இருக்குது இந்த கம்பெனி.
117. Okay okay.
ஆமாம், இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி அதுதான்.
அப்போது நம்ம இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு ப்ரீமியம் குறைய குறைய நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பெனிஃபிட்டாக கட் பண்ணுறாங்கன்னு தான் நம்ம மீன் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், உண்மைதான்.
IRDA சொல்கிறதுல இவங்க ஏதோ வந்து குறைக்கிறாங்கன்னு, மற்றபடி வேறு எதுவும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை சார்.
எங்களுக்கு வர வேண்டிய லாபம், எங்களுக்கு வர வேண்டிய பெனிஃபிட்ஸை குறைச்சா மட்டும்தான் இவங்களுக்கு அது மாதிரி பண்ண முடியுன்றீங்க.
கண்டிப்பாக பண்ண முடியும் சார். ஒரு நாளைக்கு ₹1 போட்டிங்கன்னா கூட பாருங்கள், நீங்கள் அந்த 350 ரூபா கட் பண்ணிவிட்டு ஒரு ஓனருக்கு, நாங்கள் எங்ககிட்ட அது மாதிரி வந்து லேடிஸ் நேமில் வண்டி இருந்தால் லெட்டர் கேட்போம் நாங்கள்.
ம். ஓகே.
டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்றதை நீங்கள் வந்து லெட்டர் மூலிமா ப்ரூஃப் பண்ணுங்கன்னுவோம்.
ம்
நாளைக்கு கிளைம் வந்து இறந்து போயிட்டாங்கன்னா, யாராவது அந்த ஓனர் வந்து இறந்து போயிட்டாருன்னா அப்போ டிரைவிங் லைசன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
கிளைம் டைமில் என்கிட்ட இருக்குன்னுவாங்க.
ம் ம்.
அப்போ வந்து கேஸ் வந்துன்னா எங்களால் வந்து சமாளிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்போ ரிட்டன் லெட்டர் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா இவங்க சொன்னாங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். இது எல்லாமே நாங்கள் பண்ணால் கூட லாஸ் யாருக்குன்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
புரியுது புரியுது. ஓகே சார், இவ்வளோ நேரமாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதை என் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண போகிறேன். ஒரு 500 பேர் இருக்கான்.
கண்டிப்பாக சார். ஒரு 4 பேருக்கு சொன்னீங்களாச்சு, ஒரு 4 பேருக்கு சொன்னீங்களாச்சு அவங்க வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக பண்ணுவாங்க.
ம் ம்.
நல்ல இன்சூரன்ஸு கரெக்டாக, ஏன்னா அவ்வளோ பணம் கொடுத்து வண்டி வாங்கி வச்சுருக்காங்க.
ஓகே. ஆமாம்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்சூரன்ஸை கரெக்டான முறையில் கட்டினாங்கன்னா அவசர தேவைக்கு கரெக்டாக கிடைக்கும் அவங்களுக்கு பணம்.
ம். ஓகே ஓகே சார், ரொம்ப மிக்க நன்றி சார்.
சொல்லுங்கள் sir.
நான் இந்த மெசேஜை நான் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன் sir, with your permission.
Thank you, thank you sir, thank you.
Okay okay sir, thank you thank you..
Okay sir, thank you.